ஓம் கிரீம் ஆதித்யாயச சோமாய மங்களாய புதாயச குரு சுக்குர சனிப்பியச்ச ராகவே கேதவே நமக. காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசி ஸ்திர ராசி, நெருப்பு ராசி, ஒளி ராசி, பூர்வ புண்ணிய பெற்ற ராசி சிம்ம ராசி. இந்த ராசியில் பிறந்தவர்கள் மகா யோகம் பெற்றவர்கள், மகா யோகிகள், மகா தனவந்தர்களாக வருகின்றார்கள். பெரும்பாலும் அரசியல் நிதர்சனமாய் வெற்றி பெறும் ராஜயோகம் பெற்றவர்களாக இருக்கின்றார்கள். தனபதவியும் பணபதவியும் பொருளாதார பதவியும் இவர்களை எப்பொழுதுமே தேடி வந்த வண்ணம் இருக்கின்றன. வயது வேற ஏற இவர்களுக்கு ராஜயோகம் கிடைக்கின்றது. 50 வயது பிறகு அரசால யோகம் கிடைக்கின்றது. இப்படிப்பட்டவருக்கு இந்த ராசிக்கு 3க்கும் 10 கூடிய முயற்சிஸ்தானாதிபதி ஜீவனாதிபதி என்று அழைக்கப்படும் சுக்கிர பகவான் சிம்ம ராசியிலே இருந்தார். அதாவது முயற்சிஸ்தானாதிபதியும் ஜீவனாதிபதி என்று அழைக்கப்படும் கலைக்காரகன் சுக்கிர பகவான் சிம்ம ராசியில் தான் இந்த ஜாதகை பெண்கள் மேல் பிரியமாய் இருப்பார். பெண்களிடத்தில் வசியமாகி விடுவார். பெண்களால் யோகம் பெறுவார். திரைப்படத்துறையில் பெயரும் புகழும் பெறுவார்கள். கலைமகளும் திருமகளும் மலைமகளும் ஒரு சேர இவர்களை மயங்கி விடுவார்கள். இவர்கள் பணத்தில் மே ஈர்ப்பால் உள்ளவர்கள், பெரும் தனவந்தராக இருப்பவர்கள். மனைவி பெருமிடத்திலிருந்து வருவார். மனைவியால் யோகமும் பெறுவார். பெண்களால் பெரு ஆகாதயம் யோகமும் பெறக்கூடியவர்கள். இவருடைய தொழில் என்று பார்க்கும் பொழுது இந்த சிம்மத்தில் சூரியன் சுக்கிரன் இருக்கும் பொழுது இவர்கள் திரைப்படத்துறையை நிதர்சனமாக தொழிலாக எடுத்துக்கொள்ளலாம், கலைத்துறையை எடுத்துக்கொள்ளலாம். இவர்கள் மக்களை மகிழ்விப்பதன் மூலம் பெரும் பணம் சம்பாதிக்கலாம். அந்த வகையில் இந்த சிம்மத்தில் உள்ள சுக்கிரன் இவர்களை மிக பெரும் யோகம் பெற்றவராகவும் தனவந்தராகவும் கலைப்பிரியராகவும் மாற்றிவிடுகின்றன. ஆக மொத்தத்தில் இந்த சுக்கிர பகவான் என்று சொல்லக்கூடிய அசுரகுருயாகிய சுக்கிராச்சாரியா சிம்மத்தில் உட்காரும் பொழுது அது கலை நயனமிக்க மிகவும் விலை உயர்ந்த மாளிகை போட வீட்டை கட்டக்கூடிய ராஜயோகத்தை பெற்றவராக இருப்பார். கலை பிரியராக இருப்பார். ஆடை ஆபரண பிரியராக இருப்பார். பொன்னாபரண பிரியராகவும் இருப்பார். இவர் எல்லாமே இவருக்கு இயற்கையாகவே கலைமகள் மலைமகள் திருமகள் ஒரு சேர இவர்களுக்கு வந்து சேர்வார். அந்த வகையில் இவர்கள் மகா யோகம் பெற்றவர்கள். இந்த சிம்மத்தில் உள்ள சுக்கிரன் இவர்களை நிதர்சனமாக யோகம் பெற்றவராகவும் தனபந்தராகவும் ஆளடிமை யோகம் பெற்றவராகவும் ஹஸ்த ஐஸ்வர்யம் பெற்றவராகவும் மாற்றி விடுகின்றன. தனலட்சுமி, தானிலட்சுமி, விஜயலட்சுமி, கஜலட்சுமி, ஐஸ்வர்யலட்சுமி, ஆதிலட்சுமி, சந்தனலட்சுமி, ஜெயலட்சுமி என்று சொல்லக்கூடிய அஸ்த ஐஸ்வர்ய லட்சுமிகளும் இவர்களை வீடுகள் தேடி வந்த வண்ணம் இருக்கும். பெண்கள் மத்தியில் நல்ல பேரும் புகழும் பெறுவார்கள். சினிமாத்துறை எடுத்துக்கொண்டால் இவர்களுக்கு நிவர் இவர்களே ராஜாவதி ராஜாவாக என்றும் புத்த ரோஜாவாக வருவார்கள். சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டா சின்ன குழந்தையும் சொல்லும் என்று சொல்லும் போத இந்த சிம்மத்தில் சுக்கிரன் உய்த்தவர்கள் தான் இவர்கள் ஸ்டாராக வரக்கூடிய யோகம் உண்டு. கலை சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய கலை, அந்த சிம்மத்தின் காதலை சுக்கிரன் என்று சொல்வது போல இந்த சூரிய பகவான் உதித்தால் தான் தாமரை மலர் பூக்கும் என்று காதல் சொல்வது போல இந்த சிம்மத்தில் சுக்கிரன் வரும்பொழுது இவர்கள் காதல் வயப்பட்டவர்களாகும். வயதானாலும் இளமையாய் இருப்பார்கள். வயது வேற ஏற இளமை நோக்கி செல்வார்கள். இவர்கள் முதியவருடைய காட்டிலும் இளையவரிடம் நட்பு அதிகம் பாராட்டுவார்கள். இளைய நண்பர்கள் மூலம் இவர்கள் ஆதாயம் அடைவார்கள், அதிகம் அடைந்தே தீர்வார்கள். இவர்களுக்கு எப்பொழுதுமே யோகம் திடீர் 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 என்று அடிந்து கொண்டே இருக்கும் யோகக்காரர்கள். இப்படிப்பட்ட சுக்கிரன் சிம்மத்தில் இருப்பவரை பெரும் தனக்காரன் குரு பகவான் என்று சொல்லக்கூடிய இந்த குரு பகவான் இவர்களை பார்த்தால் சேர்ந்தால் யோகத்திற்கு பஞ்சமில்லை. குருவும் சுக்கராச்சாரியும் பார்க்கும் பொழுது தனவரப பணவரை நிறைய பெற்று பெருந்தனத்தை குவிப்பவராகவும் ஆளடிமை மாளிகைக்கு ஆளடிமை ஐஸ்வர்யம் உள்ளவராகவும் மாட மாளிகை கூட கோபுரத்துக்கு சொந்தக்காரராய் இருப்பார். இதை யாரும் தடுக்க முடியாது, இதை யாரும் நிறுத்தவும் முடியாது. அப்படி ஒரு யோகம் பெற்றவர்கள் தான் சிம்மராசியில் உதித்த, சிம்மத்தில் உதித்த இந்த சுக்கிர பகவானின் ஆட்சி பெற்றவர்கள். பொதுவாகவே சுக்கிரன் என்று சொல்லும் பொழுது கலை, நயம், காதல், வசியம், கலைநயமிக்கவர்கள், ஆடம்பர பிரியர்கள், பொன்னாபரண யோகம் பெற்றவர்கள் இயற்கையவே இவர்கள் இருக்கும். இவர்கள் கவர்ச்சியாய் பேசக்கூடியவர், காந்த கண்களை உடையவர்கள், ஆடம்பர பிரியர்கள். இவர்கள் செய்யும் தொழிலும் ஆடம்பரமாய் இருக்கும். இவர்களுக்கு தேர் போன்ற வாகனம் அடிக்கடி மாறிக்கொண்டே இருக்கும். மாளிகை போன்ற வீட்டை அமைக்கும் வண்ண யோகம் பெற்றவர்கள். கலர் கலரான வண்ண வண்ண ஆடைகளை உடுத்தும் அழகு யோகம் பெற்றவர்கள். வயது ஏறினாலும் இளமை மாறாமல் என்றும் குன்றும் இளமை யோகத்துடன் இருப்பார்கள். அடிக்கடி இவர்கள் யோகாசனம் செய்யும் ராஜயோகம் உள்ளவர்கள். வெளிநாடுகளை சுற்றி பார்க்க ஆர்வம் அதிகம் இருக்கும். மலைவாஜஸ்தலம் என்று சொல்ல ஊட்டி, கொடைக்கானல் என்று சொல்லக்கூடிய இடங்களுக்கு அடிக்கடி சென்று வருவார்கள். அதன் மூலம் இவருக்கு ஒரு நிதர்சனமான மனசில் சந்தோஷமும் ரம்மியமும் கிடைச்சி நீண்ட நாள் இப்பூமியில் வாழக்கூடிய ராஜ யோகம் இவர்களுக்கு கிடைக்கும். சிறச்சொத்தை அடையக்கூடியவர்கள். இருந்த இடத்தில் இருந்து கொண்டே உலகத்தை ஆட்டி படைக்கும் வண்ண யோகமும் எண்ண யோகமும் நிரம்ப சிறச்சொத்து அடையும் ராஜயோகம் பெற்றவர்களாய் இருக்கின்றார்கள் இந்த சிம்ம ராசி சுக்கிர உதித்தவர்கள். பிரியமான சகோதர சகோதரிகளே, நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் தான் சிம்ம ராசியில் சூரியன் இருந்தால் நீங்கள் அவசியம் திருச்சி உள்ள திருவானைக்காவல் கோவில் ஸ்ரீ ஜம்புகேஸ்வரர் ஆலயம் சென்று ஒரு வெள்ளிக்கிழமை 2 மாங்காய் அந்த சிவபெருமானுக்கு படைத்து ஒரு மாங்காயை வீட்டில் கொண்டு சமையலில் சேர்த்து சாப்பிட்டு வாருங்கள். யோகம் விருத்தியாகும். ஏனது ஜம்புகேஸ்வரர் நீர் ஸ்தலம், சுக்கிரன் ஸ்தலம் என்பதால் இந்த பைம்பூதங்களில் இந்த திருவானைக்காவல் நீர் ஸ்தலம் என்பதால் இந்த சுக்கிர பகவான் இந்த நீர் போன்ற பண முதலைகளாக உங்களை இப்பூமியில் மாற்றி விடுவார். அது சிம்மத்தில் சூரிய பகவானும் சுக்கிர பகவானும் இருந்தோர் மட்டும்தான் செய்ய வேண்டும். இதை நிதர்சனம் செய்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கையை ராஜயோக பதவியிலும் ராஜாங்க விருதுகளிலும் பணமழை சேமிப்பும் என்றும் குன்றாத ராஜயோகப்பட்டு மிகவும் தனமந்தராய் மிகப்பெரிய கோடீஸ்வரனா வந்து இப்பூமியில் ராஜாதி ராஜாவா வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.